ஆஹா, நானும் பயந்துட்டே இருந்தேன், யூடியூப்பை பார்த்து பண்றோமே சரியா வருமா வராதோன்ட்டு. ஆனா இந்த சூப்பு சூப்பரா வந்திருக்கு. ம், இந்த வீட்டில் இருக்கிறவங்க குடிக்க கொடுத்து வைக்கல. நம்ம என்ன செஞ்சாலும் வேணான்னு தானே சொல்றாங்க. இருக்கட்டும், ஒரு நாள் நானும் பார்த்துக்கிறேன். என்ன இப்படி இடி இடிக்குது? மழை பயங்கரமா வரும் போலயே. என்னம்மா மருமகளே, வாசலே பார்த்து உட்காந்துட்டு இருக்கியா? அத்தை எதிர்பார்த்துட்டு உட்காந்துருந்தியோ? <laughs> நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமா? ஏத்தே, நான் என் வீட்டுக்காரர் எதிர்பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கேன் தே. நீங்க என்ன வெளியில போயிட்டு வரிய? எங்க போயிட்டு வரிய? நான் சும்மா அந்த பக்கத்து வீடு வசந்தி வீடு வரையும் போயிட்டு வரேன், பழக்கம் விட்டுட்டு வரேன். நீ என்ன கையில என்னத்தை வச்சிருக்க? அத்தே, இது நான் செஞ்ச சூப் அத்தே, ரொம்ப டேஸ்டா இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாக்குறீங்களா? வேண்டாமா அத்தை, இன்னும் செத்த நாள் உயிரோட இருக்கணும்னு நினைக்கிறேன். நீ செஞ்சதை நீ தானே சாப்பிட முடியும். இது எல்லாருக்கும் தெரியுமே, நீயே சாப்பிட. ம், குசும்பு பிடிச்ச மாமியாரா இருக்கும் போல. இருக்கட்டும், ஒரு நாள் பால் பாயசம் செஞ்சு கொண்டு போடுறேன். ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்லை. ஃப்ரைடே நைட்டு வந்தாச்சு. இதுக்கு தான்டா இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். போகிறோம், எலைட்டில் சரகு வாங்குறோம், தெரியாமல் மாடி கூட்டு போகிறோம், அடிக்கிறோம், தூங்குறோம். இதான் இன்னைக்கு நம்ம பிளானு. நடுவில் கௌஷிக் வந்தான்ற மாதிரி என் ஒய்ஃப் வருவாளே, அவளை எப்படி சமாளிக்கிறது? ம், ஒரு உச்சத்துக்கு போகணுன்னா நிறைய தடைகள் வரதான் செய்யும். அதெல்லாம் சமாளித்து போனாதான் நம்ம ஜெயிக்க முடியும். பார்த்துப்போம், என்ன பண்ணிட போகிறாங்க. ம், இன்னைக்கு என் பிறந்த நாள். அந்த ஆள் ஒரு வார்த்தை விஷ் பண்ணாரா? காலையில இருந்து ஆளை காணோம். காலையிலேயே வேலைக்கு போயாச்சு. ஒரு வார்த்தை இல்லை, ஒரு மெசேஜ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்மான்னு சொன்னாரா? இல்லை. சரி, இன்னைக்கு வீட்டுக்காவது சீக்கிரம் வராரா? இல்லை. இன்னைக்கு வரட்டும், ரெண்டுல ஒன்று பார்த்துக்கிறேன். முதல்ல அந்த ஆளுக்கு ஃபோனை போடுவோம். எங்க இருக்காரு அவரு? ரிங் அடிக்குது, பார்ப்போம். ஆஹா, எலைட் பார்னாலே எலைட் பார் தாயா. பீர் அடிப்போமா, விஸ்கி அடிப்போமா, ரம் அடிப்போமா, எதை அடிக்கிறதுனே தெரியலையே. ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கே. இந்த நேரத்தில் யாரா ஃபோன் பண்ணுறது? மகாலட்சுமி மாதிரி எதிரில் ஒன்று வச்சுட்டு. ச்சே. ஹலோ, சொல்லுமா, என்ன இந்த நேரத்தில்? ஓஹோ, ஞாபகம் இருக்கா யாருன்ட்டு? அதெல்லாம் மறக்க முடியுமா செல்லம்? சொல்லு சொல்லு, என்னத்துக்கு கால் பண்ணியிருக்க? இன்னைக்கு என்ன நாளுன்னு தெரியுமா உங்களுக்கு முதல்ல? இன்னைக்கு என்னவா இருக்கும்? இன்னைக்கு ஃப்ரைடேமா? இது கூட உனக்கு தெரியாதா? ஓஹோ, அப்படி. ம், சரி, எங்க இருக்கீங்க? நானாம்மா, அன்னைக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம ஒரு கடைக்கு வந்து நகை எடுக்க வந்தோம் பாத்தியா? அந்த நெக்லஸ் நீ கூட பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னு சொன்ன. ஆனா அந்த நேரத்துல வந்து மச்சாங்கிட்ட காசு இல்லை, ஞாபகம் இருக்கா? ஆ, கரெக்டு கரெக்டு, ஞாபகம் வந்துருச்சுங்க. அந்த ரவுண்ட் நெக்லஸ் பேரா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாலர் வச்சது அஞ்சு சவரன். சொல்லுங்க சொல்லுங்க. நம்ம தான் நம்ம புருஷனை தப்பா நினைச்சிட்டோம். நம்ம பிறந்த நாள் ஞாபகம் வச்சு நகைலாம் எடுக்க போயிருக்காரு. ஆ, கரெக்டா சொன்ன பார். அதுக்கு ஆப்போசிட்ல இருக்க ஒயின் ஷாப்ல தான் குடிச்சுன்னுங்கிற. சொல்லுமா.
ஆஹா, வீட்டுக்கு வாங்க, குடிச்சதெல்லாம் வெளியில எடுக்கிறேன். அந்த ஆளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். நம்ம ஆசையா உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், ஒயின் ஷாப்ல குடிச்சிட்டு இருக்கிறானா. இன்னைக்கு குடும்பம் குடிப்பான், வரட்டும். இன்னைக்கு பிசுக்கிற பிசுக்குல எல்லாம் வெளியில வரல பாரு. ச்சே, எதை பார்த்தாலும் அவன் மூஞ்சாவே தெரியுதே. இன்னைக்கு அவ சொன்ன மாதிரி நசுக்கிடுவாளோ? நான் தனியா போனதானே நசுக்குவா. என் கூட தான் நம்ம அண்ணா பீர் வராரு, அதுக்கப்புறம் சிக்னேச்சர் வருவாரு. எப்படி நசுக்குவா <laughs> பாத்துக்கிறேன்டி. ம், உன் பருப்பு இன்னைக்கு வேகாது. வரட்டும் இன்னைக்கு. இன்னைக்கு இந்த பேட்டை வச்சு அடிக்கிற அடியில அவன் மண்டை ரெண்டா உடஞ்சி உள்ள இருந்து ஜாமு வெளியில வர்றத அவங்க ஆத்தாக்காரி பார்க்கல பாருங்க இன்னைக்கு. இவன் என்ன பேட்டும் கையமா நிக்க? ஏம்மா மருமவளே, என்ன ஜாமு கேமுன்னு காதுல விழுந்தது? யூடியூப்பை பார்த்து பேட்டை வச்சு எப்படி ஜாம் போடுறதுன்னு டிஃப்ரெண்டா செய்ய போறியோ? செய்ய செய்ய செஞ்சு உன் புருஷனை கூட வந்துட்டு தான் இருக்கான். ஆ, சந்தோஷமா இருங்க. ஐயோ என்னால முடியலையே. புருஷங்காரன் தான் பொறுப்பு இல்லாம இருக்கான்னு பார்த்தா மாமியாக்காரி மண்டையில மசாலாவே இல்லாம இருக்கே. அரையும் குறையுமா காதை வச்சுட்டு காதுல விழுந்ததெல்லாம் வச்சு ஒரு கதை சொல்லிட்டு போறாளே, என்ன செய்ய? ஊரை தெரிஞ்சுக்கிட்டு உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, ஏன் கண்மணி, ஏய் கண்மணி. ஹாய் செல்லக்குட்டி, என்ன வாசல்ல உட்காந்துருக்கீங்க? ஓ, கிரிக்கெட் விளையாண்டீங்களா? Super super. எத்தனை ஃபோர் எத்தனை சிக்ஸ் அடிச்சீங்க? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. இனிமேட்டு தான்டா அடிக்க போறேன். ஃபோரா சிக்ஸான்ட்டு உங்க ஆத்தாக்காரி அம்பேர் நின்று பார்க்க சொல்லு. ஏய் செல்லம், என்னாச்சு பேபி? உன் ஸ்லாங்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. புருஷனை இப்படி தான் மதிப்பியா? Respect your husband, okay? ரெஸ்பெக்ட்லாம் இருக்கட்டும், ஏன் குடிச்சிட்டு வந்திருக்க? என்னம்மா புதுசாக கேட்குற? நம்மளுக்குள்ளே இருக்கிற அக்ரிமெண்ட் தானே. மந்த்லி டூ டைம்ஸ் நீ தானே எனக்கு பர்மிட் கொடுத்துருக்க, அதான் எனக்கு குடிச்சிருக்கேன். சரி குடிச்சு தொலை. இன்னைக்கு எந்த நாளுன்னு கூட உனக்கு ஞாபகம் இல்லைல்ல? ஆ, கல்யாணம் ஆகி முழுசா ஒரு வருஷம்தான் ஆச்சு, அதுக்குள்ளே எல்லாத்தையும் மறந்துடுற. ஐயோ அம்மா, நீ எந்த பழி வேணா போடுமா, மெமரி நம்மளுக்கு டபுள் ஸ்ட்ராங், எல்லாமே ஞாபகம் இருக்கும். நான் என்ன மறந்துட்டேன்? இன்னைக்கு ஃப்ரைடே தானே? ஆ, நீ வேணா என்கிட்ட எந்த கொஸ்டின் வேணா கேள, நான் கரெக்டாக ஆன்சர் பண்ணுவேன். <laughs> ஓகே, ஒத்துக்கிறேன். நான் கேட்குற கொஸ்டினுக்கெல்லாம் நீ ஆன்சர் பண்ணிட்டேன்னா நெக்ஸ்ட் மந்த்லேருந்து உனக்கு வந்து மூணு நாள் நீ வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஐயோ, இந்த திட்டம் மிக அருமையாக உள்ளது மனைவியாரே, நான் இதை சம்மதிக்கிறேன். கேள்விக்கணை தொடங்குங்கள்.
நயன்தாராவோட முதல் படம் என்னது தமிழில்? <laughs> ஐயா. தமன்னாவோட ஃபுல் நேம் என்ன? தமன்னா பாட்டியா? She is from Punjabi. Asin ஹீரோவா நடித்த முதல் படம் என்னது தமிழில்? கஜினி. கொஸ்டின்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்குமா, கொஞ்சம் டஃப்பாக கேளு, பரவாயில்ல. ஓஹோ, நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிற அந்த பொண்ணு பேர் என்ன? ஹே ஹே, ஆக்சுவலாக நான் பொண்ணுங்கிட்ட பேசுறதில்ல, பட் நீ வற்புறுத்தி கேட்குறதால நான் ஒரு ஜென்ரல் நாலேஜுக்கு அப்போயே நான் கேட்டு வச்சுருந்தேன். அவள் பேர் வந்து மாலாமா. ஓஹோ, ஜென்ரல் நாலேஜ். ம், மாலாவோட வயசு என்ன? அவள் வயசு sweet twenty two, June twenty fifth, I mean next month அவளுக்கு பர்த்டேமா. You know what, அவளுக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். அதுவும் மட்டன் பிரியாணினா உசுரே விட்டுருவா. பரவாயில்லையே, உன் வாயில இருந்து மாலாவோட ரெசியூமே டவுன்லோட் பண்ணலாம் போலயே. ஓகேடா, லாஸ்ட் கொஸ்டின். நீ தாலி கட்டி ஒருத்தர் கூட்டின்னு வந்தல்ல பொண்டாட்டின்னு, அவளுக்கு எப்போ பிறந்த நாள் சொல்லு? மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்தரு. ஐயோ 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 ஐயோ. இப்போ சொல்லு, என் பிறந்த நாள் எப்போ? மே முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க உடன்குடின்ற ஊரில் செ செம்பகம்பாள் அவங்களுக்கும் மதுரை அப்படின்றவருக்கும் நீ வந்து மூணாவது மகளாக பிறந்திருக்கம்மா. போதுமா?